எடப்பாடி முதல்வர் கனவு நனவாகுமா? ஜோதிடத்தை விட ஆருடத்தின் அடிப்படையில் இதை நம்ம பார்க்க போறோம். நடிகர் விஜய் வந்து நடிப்பதிலிருந்து விலகுவார். அதாவது அவர் அறிவிப்பதற்கு முன்பாகவே நடிகர் அஜித் மற்றும் விஜய் சில பல காரணங்களுக்காக நடிப்பதிலிருந்து விலகுவார்கள். எடப்பாடி அவர்களுடைய ஜாதகம் பாத்தீங்கன்னா ஒரு யோக ஜாதகம்னு சொல்லலாம். ஏன் யோக ஜாதகம்னு சொல்றேன்னா, அவருக்கு அந்த யோகம் இருந்தது, முதல்வர் ஆவதற்கான யோகம் இருந்தது. அவர் முதல்வராகவும் 4.5 வருஷம் வந்து ஆட்சி செய்திருக்கிறார். எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எக்காலத்திலும் பாஜகவோடு கூட்டணி அமைக்கவே மாட்டேன் அப்படிங்கிறார். வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எடப்பாடி முதல்வர் கனவு நனவாகுமா? அதே போல விஜய் எடப்பாடி கூட்டணி இணைவார்களா? அதாவது இது ஜோதிடத்தை விட ஆருடத்தின் அடிப்படையில் இதை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா முதல்ல சேருவாங்களா என்ன அப்படின்றத ஒரு உளவியல் ரீதியா பார்ப்போம். மிக முக்கியமாக பாத்தீங்கன்னா, நடிகர் விஜய் வந்து நடிப்பதிலிருந்து விலகுவார். அதாவது அவர் அறிவிப்பதற்கு முன்பாகவே, அதாவது அவருக்கு இன்னைக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேல் பிசினஸ் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ நடிப்பதிலிருந்து விலகுவார் அப்படிங்கிறத முன்கூட்டியே நான் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய சேனல்ல நான் போட்டிருப்பேன். விரைவில் நடிகர் அஜித் மற்றும் விஜய். அப்ப கேட்கலாம், விஜய் இன்னும் விலகலையே அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா விடாமுயற்சி படம் வந்து இழுபறியாகவே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த பொங்கலுக்கு வர வேண்டிய படமும் வெளி வரவில்லை. அப்போ பாத்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு இயல்பாகவே பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பைக் ரேசர், ஒரு கார் ரேசர் வந்து இப்போ நிறைய வந்து அவர் நிறைய படங்கள் நடிச்சிட்டாரு. நிறைய இன்னைக்கு சம்பளங்கள் வந்து பெரிய அளவுல வாங்குறாரு. ஆனா நடிப்பதற்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல அவருக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்? இப்பவே நாம கேட்கக்கூடிய தகவல் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்ல அவருக்கு. அது மாதிரி நம்ம ஒரு நெருங்கிய வட்டாரங்களே இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டோம். அப்படி இருக்க பட்சத்துல முன்கூட்டியே நான் இதை வந்து என்னுடைய சேனல்ல பதிவா போட்டிருக்கேன். ஏன்னா சில பேர் சொல்லலாம், நீங்க அவர் அறிவிச்ச பிறகுதான் நீங்க சொன்னீங்க அப்படின்னு. இல்லை, முன்பாகவே நடிகர் அஜித் மற்றும் விஜய் சில பல காரணங்களுக்காக நடிப்பதிலிருந்து விலகுவார்கள் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதே போல கடைசி படம் விஜய் நடித்துக் கொண்டிருக்கும் படம், அதற்கு பிறகு அவர் முழு நேர அரசியல் களத்தில் இறங்க போகிறார். சோ இப்ப பாத்தீங்கன்னா இப்போ எடப்பாடி அவர்களை முதல்ல நம்ம பாராட்டணும். ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்போ யார் அந்த சார் அப்படின்னு வந்து இப்போ ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல பாலியல் வன்கொடுமையில மிகப்பெரிய கண்டன குரலை எடப்பாடி அவர்கள் கொடுத்துட்டு வராங்க. இப்ப பார்த்தா எக்ஸ்பிரஸ் அவென்யூலாம் பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதுக்கெல்லாம் வந்து இப்போ ஆளும் அரசு என்ன சொல்றாங்க, எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்றாங்க இது, சோ நாங்கெல்லாம் வந்து ரொம்ப கடுமையான நடவடிக்கைகள் எடுத்துட்டோம், எங்க அரசு மேல எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த ஒரு குற்றச்சாட்டும் நீங்க சொல்ல முடியாது. ஆனா பல கட்சிகள் இன்று கண்டன குரலை கொடுத்து வருகிறார்கள். அப்படி பார்க்கும்போது எடப்பாடி அவர்கள் வந்து மிக தீவிரமாக வந்து இந்த விஷயத்துல வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுட்டு வராங்க. அதை பாராட்டக்கூடிய விஷயம். அதே போல பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுடைய ஜாதகம் பாத்தீங்கன்னா ஒரு யோக ஜாதகம்னு சொல்லலாம். எப்படி யோக ஜாதகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு ஒரு பொதுமக்களுக்கு எடப்பாடி அவர்கள் ஒரு முதலமைச்சராக தெரியப்படுகிறார். பல இதுக்கும் வந்து இப்போ உலகத்துல இருக்கவங்கலாம் தெரியும் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா அவர் வந்து ஒரு முதல்வராக இருந்தார் அப்படின்னு. ஆனால் அவர் முதல்வர் ஆவதற்கு முன்பாக எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும் அவர் தான் முதல்வர், அவர் எடப்பாடின்றது நமக்கு யாருக்குமே தெரியாது. பொதுமக்களுக்கு யாருக்குமே தெரியாத ஒரு நபர் திடீரென்று ஒரு பிரச்சனை, நமது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து உடல்நல குறைவு காரணமாக அவர்கள் மறைவுக்கு பிறகு யாரை முதலமைச்சராக நியமிக்கலாம் அப்படின்ற போது சின்னம்மா அவர்கள் வந்து ஆகிற மாதிரி முதலமைச்சர் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனா சில காரணங்களால ஆக முடியாததுனால கூவத்தூர்ல அதுக்கு அன்னைக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூவா இருந்தது பிரஸ்ஸுக்கெல்லாம். அப்படிப்பட்ட பட்சத்துல பல பேர் இருந்தாங்க. பல பேர் ஒரு சாதாரணமான ஒரு பின்புலத்தை கொண்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன் யோக ஜாதகம்னு சொல்றேன்னா, அவருக்கு அந்த யோகம் இருந்தது, முதல்வர் ஆவதற்கான யோகம் இருந்தது. அவர் முதல்வராகவும் 4.5 வருஷம் வந்து ஆட்சி செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட பட்சத்துல அவர் அதிகாரத்தை எல்லாத்தையும் அவர் வந்து அனுபவித்திருப்பார், எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்திருப்பார். எப்படி ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு பணம் ரொம்ப முக்கியமோ, அதிகாரமும் அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கு மறுபடியும் நாம் ஆள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம். அப்படிப்பட்ட பட்சத்துல அவருக்கு மிகப்பெரிய கனவு என்னன்னா, வருங்காலத்தில் நிச்சயமாக அவர் முதலமைச்சர் ஆகணும். அதிதீவிரமாக அவர் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார். அவர் கனவு நனவாகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் இந்த விஷயத்துல. முதல்ல அவருடைய கனவு நனவாகணும்னா சில சில விஷயங்கள் அவர் செய்யணும், மாறணும். அப்படி முதல்ல பாத்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கோல்டு வார் போயிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு ரெண்டு பேருக்குமே ரெண்டு அணி இருக்கு, எடப்பாடி அணி, பன்னீர்செல்வம் அணி. ரெண்டு பேருமே பயங்கரமா வந்து நான் தான் முதல்வர், நீ தான் முதல்வர், இரட்டை இலை சின்னம் வந்து எனக்கு தான் சொந்தம், உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அங்க பெரிய ரெண்டு பேருக்குமே வந்து ஒத்து வராத ஒரு அமைப்புல இருக்கு. அது ஒரு பெரிய டிராபேக் இரட்டை இலை மற்றும் அதிமுக கட்சிக்கு. அதை சரி செய்யணும். அதை சரி செஞ்சாங்க அப்படின்ற பட்சத்துல ரெண்டு பேருமே வந்து கலந்து ஆலோசித்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னு ஒரு பட்சத்துல அது சாத்தியமாகும். அதாவது ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போது பாஜகவில் அவர் இணைந்திருக்கிறார். அப்படிப்பட்ட பட்சத்துல அவர் மறுபடியும் வந்து எடப்பாடி அவர்களோடு இணைவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான். எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எக்காலத்திலும் பிஜேபியோடு பாஜகவோடு கூட்டணி அமைக்கவே மாட்டேன் அப்படிங்கிறார். கூட்டணியே கிடையாது அப்படிங்கிறார். ஏன்னா கூட்டணி அமைத்தால் கட்டுப்பட வேண்டும், அவர்களுக்கு கீழ் நாம் கட்டுப்பட வேண்டும். அப்படிப்பட்ட பட்சத்துல நான் கண்டிப்பாக எக்காலத்திலும் இணைய மாட்டேங்கிறார். அதே மாதிரி என்னை பொறுத்தவரையும் என்னுடைய ஆருடத்தின் அடிப்படையில், இன்ட்யூஷன் அடிப்படையிலும் சொல்றேன், பாஜகவோடு மறுபடியும் அதிமுக இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு, மிக மிக குறைவு. அப்படிப்பட்ட பட்சத்துல பாஜகவோடு அதிமுக இணைஞ்சது அப்படின்னா அங்க வெற்றி வாய்ப்புகள் எடப்பாடி அவர்களுக்கு, அவர் முதலமைச்சர் கேண்டிடேட்டா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அவருக்கு பிரகாசமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரி, இப்போ விஜயோட எடப்பாடி இணைய போறதாக நிறைய தகவல்லாம் வந்துட்டு இருந்தது. விஜய் வந்து இப்போ அவர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒரு சீட்டு தரேன், உங்களுக்கு இவ்வளவு மெஜாரிட்டி ஆஃப் சீட்ஸ் கொடுக்குறேன், நீங்க வந்து இந்த அதிமுகவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி தகவல்லாம் வந்துகிட்டே இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து என்னதான் இன்னைக்கு நம்ம வந்து முதலமைச்சரா நமக்கு தெரிஞ்சாலும் அவர் பழுத்த அரசியல்வாதி. பல ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல் அவர் வந்து அரசியல்ல இருக்கார். அப்படிப்பட்ட பட்சத்துல அவர் தான் முதலமைச்சரா ஆகணும், அவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், அதை விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் நமக்கு வரக்கூடிய தகவல் என்னன்னா, திரு விஜய் அவர்கள் வந்து சிஎம் கேண்டிடேட்டா நான் ஒத்துக்கிட்டா, என்னை வந்து ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக நான் அதிமுகவுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்றதாக நான் கேள்விப்பட்டேன். அதாவது கண்டிப்பா வந்து இன்னொன்னு எடப்பாடி அவர்கள் என்ன பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து பழுத்த அரசியல்வாதி, விஜய் வந்து இன்னும் களத்துக்கு இன்னும் வரல, இன்னும் ஓட்டு வந்து இன்னும் வாங்கல. அப்படிப்பட்ட பட்சத்துல அவர் புதுசான ஒரு ஆள் தான், அதனால டெபுட்டி சிஎம் தான் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டது. அதாவது இப்போ ஆந்திரால வந்து எப்படி பவன் கல்யாண் வந்து இப்போ டெபுட்டி சிஎம்மா இப்ப இருக்காரோ அதே போல ஒரு விஜய் அவர்களுக்கு வந்து வந்தாங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்படாததால் கண்டிப்பாக விஜயும் எடப்பாடி அவர்களும் இணையறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. இணைய மாட்டாங்க என்னை பொறுத்த வரைக்கும். அப்ப என்ன செய்யலாம் எடப்பாடி அவர்கள் வின் பண்றதுக்கு, அவர் வந்து வருங்கால முதல்வர் ஆவதற்கு, வெற்றி வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்வதற்கு? இப்ப பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த கட்சியின் நிறுவனர் டிடிவி தினகரன் அவர்கள், அவர்கள் தான் ஓபிஎஸ் அவர்களையே வந்து ஒரு முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தது. அதே போல சின்னம்மாவோட தயவால தான் அன்று எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆனார். இப்போ டிடிவி தினகரன் வந்து அதிமுகல இணையறாரு. சின்னம்மா அவர்களும் வந்து அதிமுகல இணையறாங்க. அதே போல ஓ பன்னீர்செல்வம் இணையறது டவுட்டு தான். அவரும் இணைந்து எடப்பாடி அவர்களும் இணைந்தார்கள் என்றால், இந்நால்வரும் இணைந்தார்கள் அப்படிங்கிற பட்சத்துல பிரகாசமான வெற்றி வாய்ப்பு இரட்டை இலை அதிமுகவுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதுல சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. ஏன்னு கேட்டா சின்னம்மா அவர்கள் நமது புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களோடு பயணித்தவர், ஒரு முதன்மையான ஒரு பர்சனாலிட்டி. அப்படி பட்சத்துல அவர் வந்து முதலமைச்சராக தான் அவருக்கு ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். இன்னொன்னு, இங்க போனா எடப்பாடி அவர்கள் டிடிவி தினகரன் கண்ட்ரோல்ல தான் இருக்கிற மாதிரி நமக்கு வரும். அதனால கண்டிப்பாக அவர்களோடு இணைவதற்கு கண்டிப்பா தயக்கம் காட்டுவார். அங்கேயும் சாத்தியக்கூறுகள் குறைவு. ஆனால் வெற்றி வாய்ப்புகள் இப்படி இணைஞ்சாங்க அப்படின்ற பட்சத்துல டிடிவி தினகரன் அவர்கள், சின்னம்மா அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் எடப்பாடி அவர்கள் இந்த நால்வர் கூட்டணியும் இணைந்தால் மறுபடியும் பிரகாசமாக அதிமுக வெற்றி பெறும். கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணியில இருந்து இதே கூட்டணி தொடர்ந்தது, இவங்க நாலு பேரும் இணைந்தார்கள் என்றால் கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் வருங்காலத்தில் முதலமைச்சர் ஆவார். ஆனால் இதற்கான சாத்தியக்கூறுகள் பார்த்தா சத்தியமா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் நடைபெறாத பட்சத்துல எடப்பாடி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிக மிக குறைவாகவே இருக்கு. அதே சமயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் திமுக வந்து வீக் ஆயிட்டே வர்றாங்க. எப்படின்னு கேட்கலாம். அதாவது துணை முதல்வர் பதவி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிறகு கட்சியில் சீனியரா இருந்த KN Nehru அவர்கள், துரைமுருகன் அவர்கள், இப்படி சீனியரா இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அதிருப்தி அப்படின்னு தான் கேள்வி படுறோம். அதுதான் வந்து ஏன்னா அவங்க சீனியர் பர்சனாலிட்டியா இருக்காங்க, எப்படி வந்து துணை முதல்வர் கொடுக்கலாம்? அவர்களால பல பேர் வந்து சொல்ல முடியாம புழுங்கிக்கிட்டு இருக்கிறதாகவும், அதுல நிறைய பேருக்கு அதிருப்தி இருப்பதாகவும், அதனால திமுகவில உள்ள வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அதிருப்தி போயிட்டு இருக்கு, ஒரு வீக் ஆயிட்டு இருக்கு. மேலும் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்லாம் ரொம்ப பெரிய ஒரு கொந்தளிப்பாக மக்கள் முன்னாடி இருக்கு, ஒரு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்திருச்சு. துணை முதல்வரும் உதயநிதி அவர்களை நியமித்ததும் மிக மிக வந்து கடுமையாக பலரால் வந்து விமர்சிக்கப்பட்டதாகவும் ஏற்றுக்கொள்ளப்படாததாகவும், அதனால திமுக வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னு வந்து நமக்கு தகவல்கள் வருது. ஆனா பாத்தீங்கன்னா முதல்வர் MK Stalin அவர்கள் பழுத்த அரசியல்வாதி, அதுலலாம் வந்து அவர் சரி செய்து விடுவார், அதெல்லாம் சரி செய்து விடுவார். அதையும் மீறி ஒரு என்ன சொல்றது, இறைவனுடைய திட்டங்கள் அதிசயமானவை, செயல்முறைகள் அதை விட அதிசயமானவைன்னு விவேகானந்தர் சொல்ற மாதிரி என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதே போல இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, விஜய்க்கு என்ன அனுபவம் இருக்கு, நடிகர் விஜய்க்கு, அவர் இப்பதான் வந்தாரு, அவர் இப்பவே சிஎம் ஆகணும்னு நினைக்கிறாரு. நான் கேட்கிறேன், என்ன தப்பு, என்ன தவறு? இப்ப பாத்தீங்கன்னா சினிமால பாத்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் இருந்தது.
பாரதிராஜா அவர்கள், இந்த மாதிரி வந்து பெரிய மகேந்திரன் அவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளாக ஒரு பெரிய இயக்குனரிடம் உதவி இயக்குனராக இருந்து அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு ப்ரொடியூசர் வந்து கிடைச்சு தயாரிப்பாளர் கிடைக்கப்பட்டு அதற்கு பிறகுதான் அவர் இயக்குனர் ஆயிருக்காரு. ஆனா இது வந்து ஒரு தொன்று தொட்டு வந்துட்டு இருந்தது. ஆனா பாத்தீங்கன்னா செல்வராகவன் தான் 7G rainbow colony. அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல துள்ளுவதோ இளமை வந்து படம் எடுத்தார். அதுக்கு பிறகு அந்த படத்தை வந்து ரீஷூட் பண்ணது வந்து செல்வராகவன். அது கூட பெரிய பாப்புலாரிட்டி ஆகல. ஆனா கார்த்திக் சுப்ராஜ்ன்ற ஒரு இயக்குனர் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு சின்ன ஒரு பையன் ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்துட்டு அந்த ஷார்ட் பிலிமை வச்சு அந்த ஒரு தயாரிப்பாளர்கிட்ட வந்து ஒரு வாய்ப்பை வாங்கி பீசாங்கிற ஒரு படத்தை பண்ணி பெரிய மேசிவா ஹிட் ஆச்சு. அந்த இயக்குனருக்கு அப்புறமா நிறைய இளம் இயக்குனர்கள், அந்த இயக்குனருக்கு பிறகு பாத்தீங்கன்னா நிறைய இளம் இயக்குனர்கள் வந்தாங்க, வெற்றி பெற்றாங்க. அப்போ அந்த ரூல்ஸை வந்து தகர்த்தெறிஞ்சது கார்த்திக் சுப்புராஜ். அதே போலதான் இவ்வளவுதான், இத்தனை வருஷம் தான் இருக்கணும், இத்தனை வருஷம் தான் வந்து அரசியல்வாதியா நம்ம வந்து வர தகுதி, எந்த தகுதியுமே கிடையாது. உங்களுக்கு கிரக பலம் இருந்தது, அந்த இறைவனுடைய அருள் இருந்தது, உங்களுக்கு அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் 6 மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ கூட நீங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் முதல்வர் ஆகலாம். அதற்கு சிறந்த உதாரணம் பாத்தீங்கன்னா நமது NT ராமாராவை சொல்லுவாங்க. அவர் வந்து திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மேசிவ் ஹீரோ, ஆந்திரால ஒரு பெரிய ஹீரோ. அதற்கு பிறகு அவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள அவர் கட்சி தொடங்கப்பட்டு அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர் மேசிவா வின் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதனால இத்தனை வருஷம் இந்த ரூல்ஸ் எதுவுமே வந்து இங்க இப்ப இந்த காலகட்டத்துக்கு அதெல்லாம் வந்து பொருத்தமாகாது. அவர் வந்து தைரியமா வராரு, வரட்டும், நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல நிறைய அரசியல் மற்றும் ஜாதகங்களை பற்றியும் அதன் காரகத்துவங்களை பற்றியும் சில உதாரண ஜாதகங்களையும் போட்டு உங்களுக்கு காண்பிக்க போறேன். தொடர்ச்சியாக காணொலி பேச போகிறேன். அதனால ஆதரவளிக்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். உளவியல் சார்ந்து நானும் சில புத்தகங்களை எழுதியிருக்கேன். அது வந்து இப்போ என்ன புதுசான ஒரு ஆடியன்ஸ் பாக்குறீங்க, இப்போ புது சப்ஸ்கிரைபர்ஸ், புது சேனல், அதனால என்னை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. நான் எழுதிய முதல் புத்தகம் ஆழ்மனமும் அதன் அபரிமித ரகசியங்களும், குக்கு எஃப்எம்ல available. Lakhs and lakhs of people படிச்சிருக்காங்க இந்த புத்தகத்தை வந்து. ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டை பத்தி இந்த புத்தகம் பேசுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆழ்மன சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த புத்தகத்துல வந்து நான் ரொம்பவே ஒரு குறிப்பிட்டு எழுதியிருப்பேன். ஸோ அதே மாதிரி அடுத்த புத்தகம் உளவியல் ரீதியாக பணமே பணமே ஓடோடிவா, எப்படி நம்ம வந்து பணத்தை கையாளணும், அப்படி ஒரு எப்படிலாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஸ்பெண்ட் த்ரிஃப்ட், இந்த மாதிரி ஒரு நிறைய சைக்காலஜியா என்னென்ன விஷயங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இந்த புத்தகத்தை வந்து சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூன்றாவது புத்தகம் பாத்தீங்கன்னா பேராற்றல் படைத்தவர்களே எழுந்திருங்கள். அது வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங்கான ஒரு புக்கு. யாரெல்லாம் சோர்வா இருக்காங்களோ வாழ்க்கையில வந்து அந்த புத்தகங்கள் வாங்கி படிக்கும்போது மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நான்காவது நான் எழுதிய ஒரு சினிமா நாவல், இது வந்து ஒரு நாவல் பேஸ்டு, ஒரு 3 பெண்களை பத்தி ஒரு நாவல் எழுதியிருப்பேன். அனிதா, பத்மா, பிருந்தா அப்படிங்கிற ஒரு நாவல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு லைஃப்ல வந்து எப்படி வந்து நாம என்னெல்லாம் ஒரு பெண்களை சந்திக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத இந்த புத்தகம் சொல்லும்.
அடுத்தது மேசிவ் ஹிட்டான புக் பார்த்தீங்கன்னா என்னோடது கோடிக்கணக்கான ரூபாயை ஆழ்மனதை இயக்கி அடைவது எப்படி. இது மேசிவான ஹிட்டு. இந்த புத்தகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குக்கு எஃப்எம்ல இருக்கு. இது வந்து ஹார்ட் காப்பி வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஹார்ட் காப்பீஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்ல அவைலபிள் இருக்கு, அமேசான்ல அவைலபிள் இருக்கு. இல்ல வாட்ஸ்அப் எண்ணம் கொடுக்கப்பட்டிருக்க வாட்ஸ்அப் எண்ணில் வந்து தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பட வேண்டும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மனோநிலை இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக நான் எழுதிய புத்தகம் செல்வந்தர்களின் ஆழ்மன ரகசியங்கள். ஸோ இதுவுமே வந்து ஒரு எல்லாமே based of subconscious mind and எண்ணங்களை வளமையாக்குங்கள். இதுவும் ஒரு பெரிய ஒரு ஹிட்டான ஒரு புக்கு. ஸோ இது வந்து எண்ணம் தானே ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. ஸோ அந்த எண்ணங்களை எப்படி நம்ம வந்து ஒரு வளமையா வச்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த புத்தகம் சொல்லும். இதெல்லாம் வாங்கி படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் குக்கு எஃப்எம்ல போய் நீங்க வந்து அங்கேயும் லாகின் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி பிசிக்கல் காப்பி வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டோ இல்லை ஃப்ளிப்கார்ட் மூலமாகவோ வாங்கி இந்த புத்தகங்களை படித்து பயன்பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A.L. Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்றுக் கொள்ளுங்கள்.